கோவை மாவட்டத்தில் கோவை மாவட்டத்துக்கு உட்பட்ட
ஏன் தெரியல.
வருவாய் உட்பட்ட பன்னெண்டு சட்டமன்ற தொகுதிகள் வருகிறது. இதில் அவிநாசி தொகுதியில் அன்னூர் பிளாக் வருகிறது. அதே போல உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் ஒரு பகுதி வருகிறது. உடுமலை ஒன்றியம் தானே, தெற்கு ஒன்றியம் வருகிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சி தொகுதி, வால்பாறை தொகுதி, அதே போல நம்முடைய உடுமலைப்பேட்டை தொகுதியில் ஒரு பகுதி, அதே போல கிணத்துக்கடவு, தொண்டாமுத்தூர், சூலூர், அதே போல கோவை வடக்கு, தெற்கு, சிங்கநல்லூர், கவுண்டம்பாளையம், மேட்டுப்பாளையம், அதே போல அவிநாசியில் அன்னூர் பிளாக். இப்படி முழுமையாக இந்த பன்னெண்டு தொகுதிக்கு கடுமையான குடிநீர் பிரச்சனை இருக்கு.
தனியா
தமிழ்நாடு முழுவதும் இருந்தால் கூட கோவை மாவட்டத்தில் குடிநீர் பிரச்சனை இருக்கவே கூடாது. அந்த அளவுக்கு புரட்சித்தலைவர் அம்மாவுடைய அரசு இருக்கும் பொழுது, அந்த எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அதிகமான கூட்டுக்குடிநீர் திட்டங்களை கொடுத்தோம்.
லோகோ டக்கு டக்குன்னு அதுலதான் வச்சிருக்கு.
ஆனால் எடப்பாடியார் இருக்கும் இருக்கும் பொழுது கோவை மாவட்டத்தில் நான் உள்ளாட்சி அமைச்சராக இருக்கும் பொழுது மூன்றாம் கூட்டு குடிநீர் திட்டம், இங்கே மூன்றாம் கூட்டு குடிநீர் திட்டம், திருப்பூர் நான்காம் கூட்டு குடிநீர் திட்டம். அந்த திட்டத்தில் வந்து சரியான முறையில் வேகமாக அந்த திட்டத்தை முடித்திருந்தால் இந்த கண்டிப்பாக இந்த பிரச்சனை இருக்காது. அது மட்டும் இல்லை, அம்மா அரசு இருக்கும் பொழுது, எடப்பாடியார் இருக்கும் பொழுது முழுமையாக விவசாய வைத்து மண் எடுக்கப்பட்டது, குளங்கள் தூர்வாரப்பட்டது, டேமில் மண் எடுத்து ஸ்டோரேஜ் அதிகம் பண்ணோம். நீர் மேலாண்மை திட்டம் அதிகமாக செயல்படுத்தப்பட்டது. இந்த நீர் மேலாண்மை திட்டம் அதிகம் முழுமையாக எந்த திட்டமுமே நம்ம கண்டுக்கிறதும் இல்லை, இது நடக்கிறது. வார வாரம் விவசாயிகளுடைய கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்துக்கு பேசுறதோடு சரி எந்த முக்கியத்துவம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு பில்லூர் அணை, சிறுவாணி அணை, ஆழியார் அணை, இந்த மூணு தான் முக்கியமா குடிநீர் ஆதாரம். இந்த அணையெல்லாம் தூர்வாரி இருக்க வேண்டும். எடப்பாடியார் வந்து ஆழியாரெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மண் எடுக்க சொல்லி ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புல உருவாக்குனாங்க. நிறைய செக் டேம் கட்டி கொடுத்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே போல் அதெல்லாம் எதுவுமே இல்லை. அதே போல் நீரூற்று கிணறுகள், ஆழ்குழாய் கிணறுகள் இதெல்லாம் தூர்வாரி மேம்படுத்த வேண்டும் சொல்லியிருக்கிறோம்.
அதே போல புதிய ஆழ்குழாய் கிணறுகள் அமைப்பதற்கு கூட விட்டுறதில்லை. ஏதாவது ஒரு பக்கம் தண்ணி பிரச்சனை இருந்ததுன்னா அங்கே சோர்ஸை கண்டுபிடிச்சி உடனே போர் போடணும், தண்ணி கொடுக்கணும், அது கொடுக்கறது. அதே போல் அம்மாவுடைய அரசு இருக்கும்போது, அந்த எடப்பாடியார் முதலமைச்சர் இருக்கும்போது நாங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வார வாரம் மீட்டிங் போடுவோம். இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமான கூட்டம் நடந்திருக்கும். உடனடியாக லாரிகள் மூலம் குடிநீர் சப்ளை பண்ணுவோம். அதுவும் நடப்பதில்லை, கண்டிப்பாக உடனே செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இருபது நாளைக்கு ஒரு முறை, பத்து நாளைக்கு ஒரு முறை, பதினைந்து நாளைக்கு ஒரு முறை, ஏழு நாளைக்கு இப்படி மாறி மாறி பல இடங்களுக்கு குடிநீர் இங்கே மொத்தமான சொல்லி அதிகமாக இருபது நாள் அது வர்றது. இன்னைக்கு மக்கள்லாம் மிகுந்த சிரமத்தில் இருக்கிறாங்க. ஆகவே எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நிறைய கோரிக்கைகளை எங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறோம். நிறைய கோரிக்கைகள் தர்றாங்க. எந்த அதிகாரிகளுமே பார்த்தீங்கன்னா யூனியன் எடுத்தாலும் நகராட்சி எடுத்தாலும் மாநகராட்சி, குறிப்பாக மாநகராட்சி எந்த அதிகாரியுமே பணியை செய்யாது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா குப்பை எடுக்கிறது இல்லை, எல்லா ரோடு டேமேஜ் ஆயிருக்கு, ஒரு பேக்கு கூட போடுறது இல்லை. குடிநீர் திட்டத்துக்கு முறைப்படி விநியோகம் புரியும். அது மட்டும் இல்லை, இப்போ சிறுவாணி டேம்ல வந்து டேம்ல வந்து தேங்கக்கூடிய தன்மை கிட்டத்தட்ட ஐம்பது அடினா அது குறைச்சி தேக்கிட்டு நம்ம இருக்கும்போது பேசி பேசி கொஞ்சம் சேர்த்து தேக்கக்கூடிய வாய்ப்பை எடுத்துக்குவோம். நான் அதை கண்டுக்கிறதுல இப்போ கேரளா அரசாங்கம் அடிக்கடி ஃபோன் பண்ணி விட்டுறாங்க. அது விலங்குகளுக்கு மட்டும் குறிப்பிட்ட ஒரு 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 எம்எல்டி தான் இருக்கும். இப்போ தொடர்ந்து பத்து எம்எல்டி திறந்து விடுறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகமும் அரசும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. உடனடியாக இதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனாலதான் குடிநீர் பிரச்சனை கோயம்புத்தூருக்கு கடுமையாக வந்திருக்குது. அதே போல அத்திக்கடவு வனா திட்டம் ரெண்டு, அந்த எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது நாங்கெல்லாம் கேட்டு திட்டத்தை அறிவிச்சாருங்க, எல்லாமே ரெடியா இருந்தது. அதுக்கு நிதி ஒதுக்கி அதை கண்டுக்கவே இல்லை இந்த அரசாங்கம். அது மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய நான் எல்லா தொகுதியும் சொல்லிட்டேன், எல்லா தொகுதியிலும் இருபது நாள் பதினஞ்சு நாள் குடிநீர் வருதுன்னு சொல்லிட்டோம் கோயம்புத்தூருக்கு இந்த பன்னெண்டு தொகுதி. அதே போல் சிங்கனூர் தொகுதி உட்பட்ட எஸ்ஐஎஸ் காலனியோட பாலம் நீண்ட காலமாக அந்த வழக்கில் இருந்து எல்லாம் பேசினாங்க, இருக்கும்போது பேசி எல்லாம் முடிச்சு இன்னைக்கு அந்த பாலம் வேகமாக முடிக்கல, அது பண்ண மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அம்மா அரசு எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது அதிகமான பாலங்கள், அதே போல கூட்டுக்குண்டு திட்டங்கள், நிறைய திட்டங்கள் உண்டு. திட்டங்களை பூரா திமுக அரசு புதுசா திட்டம் கொண்டு வரவும் இல்லை, நான் கொண்டு திட்டங்களை முடிக்கல, அது வேகமாக முடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. அதே போல மாநகராட்சிக்கு உட்பட்ட அந்த பொது கழிப்பிடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் தண்ணீர் விநியோகம் செய்வதில்லை, சுத்தப்படுத்துறது இல்லை, குப்பை எடுக்கிறது இல்லை. அங்கெல்லாம் வந்து இதனால அதிகமான காய்ச்சல்கள் வருது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நிறைய இறந்துருக்காங்க. இதையெல்லாம் உடனடியாக தடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் வலியுறுத்தப்பட்டது. அதே போல ஒவ்வொரு தொகுதியிலும் கிணத்துக்கடவு உட்பட எல்லா தொகுதியிலும் போர்வெல் போடுவதற்கு அனுமதி கேட்டு இந்த பஞ்சாயத்துடைய தலைவர் மற்ற அனுமதி கேட்டு இன்னும் அனுமதி வழங்காமல் இருக்காங்க. அதெல்லாம் அந்த அனுமதியெல்லாம் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்று நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். அதே போல சில திட்டங்களை வந்து நம்ம கொண்டு வந்த திட்டங்களை பிடிக்காம இருக்காங்க குடிநீர் பிரச்சனை. குறிப்பா ஆஹ் ஆனைமலை கம்பாலம் கூட்டு கொண்டு திட்டம் வால்பாறை தொகுதி, அது வந்து நம்ம இருக்கும்போது திட்டம் இருக்கிறோம், எடப்பாடியார் இருக்கும்போது அதை முடிக்காம தடுத்துட்டு இருக்காங்க. அதை வேகமாக முடிக்க வேண்டும் பேசுறோம். அதே போல எல்லா சாலைகள் பார்த்தீங்கன்னா நிறைய பைப் லைன் தோண்டது, யூடிடி தோண்டது, நிறைய எல்லாம் வேகமாக சரி செய்ய வேண்டும்.
என்ன பண்றீங்க அடுத்தது?
அதே போல இந்த விவசாயிகள் வந்து தென்னை மரத்துக்கு கூட தென்னை மரத்தை காப்பாற்றணும்னு சொல்லி போட்டு லாரியில் கொண்டு போறாங்க. அதையும் கூட இன்னைக்கு அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்துறாங்க. அதே போல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து மண் எடுக்க முடியறதில்லை. மண் எடுத்து தூர்வாருனா எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது அம்மா அரசு இருக்கும்போது கொடுத்தாங்க.